வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிக்கும் நபர்களை தண்டிக்க இருந்த கடுமையான தண்டனைகளை இலகுவாக்கி வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிக்க ஒன்றிய அரசின் வக்பு திருத்த சட்டம் 2024 மசோதா வழி வகுக்கின்றது. முன்மொழிபட்டுள்ள திருத்தங்கள் வகுப்பின் சுயாட்சியை பறிக்க பாரதிய ஜனதா அரசு விரும்புகிறது என்பதை காட்டுகிறது. மேலும் வக்பு சொத்துக்களை நிர்வகிப்பதில் தலையிட விரும்புகிறது. இந்த வக்பு திருத்த மசோதாவிற்கு தமிழ்நாட்டில் பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் எதிர்த்து வருகின்றனர். இந்த திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்துள்ள ஒன்றிய அரசை கண்டித்தும் திருத்தச் சட்டத்தை உடனே திரும்பப் பெற வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சீனி அகமது தலைமையில் தமுமுக மாவட்ட செயலாளர் இப்னு, மாவட்ட செயலாளர் அப்பாஸ், தகவல் தொழில்நுட்ப அணி தாகா மைதீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உட்பட கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர் மாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்.
தாங்காதே, நாடு தாங்காதே, தாங்காதே, புதைக்காதே, புதைக்காதே, அரசியல் சாசன சட்டத்தை புதைக்காதே, புதைக்காதே.
144 போட்டிருக்கீங்க. 144 போட்டு 3000க்கு மேற்பட்டவன் எப்படி உள்ள வந்தாங்க? இந்த காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருக்கு? அப்ப காவல்துறை யாருக்கான காவல்துறை இருக்கு? விடுதலை சிறுத்தைகளோ இஸ்லாமிய இயக்கங்களோ தமுகவோ ஒரு போராட்டத்துக்கு அனுமதியோ இல்ல போராட்டத்திற்கான வழியை எடுத்தா உடனே தடை, இத்தனை மணிக்குள்ள முடிங்க அப்படின்ற தடை போடுற காவல்துறை. RSS காரன், சங் பரிவார அமைப்புகள் 3000 பேர் உள்ள வந்துட்டு போனான் மதுரைக்குள்ள. ஏதோ ஒரு வன்முறை நடந்துச்சு. உண்மையில மதுரையில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மிக பக்குவப்பட்டவர்களாகிட்டாங்க, மிக மிக பக்குவப்பட்டவர்களாகிட்டாங்க. ஒரு காலத்துல 90க்கு பிறகு, 90க்கு முன்பு பார்த்தா மதுரைக்குள்ள அவ்வளவு பெரிய போராட்டங்கள் வெடித்தது. இன்றைக்கு இஸ்லாமியர் அரசியல்படுத்தப்பட்ட சமூகமாக இருப்பதால் தான் RSS காரன் இப்படி ஆடுகிறான். அன்னைக்கு வந்த அத்தனை பேர் என்ன பேசினா, மிக மோசமான வார்த்தைகளை இஸ்லாமியுடைய பேரை சொல்லி பேசினா.
ஆனால் இந்த காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட காவல்துறையிட்டையும் ஆட்சியாளர்கிட்டையும் இந்த வகுப்பு வாரியுடைய சொத்தை கொடுத்தா என்ன ஆகும்? நமக்கு எதிராக என்ன செய்வாங்க? சரி, அரசுடைய சொத்து நிறுவனங்கள் எவ்வளவு இருக்கு? அதெல்லாம் ஏழை மக்களுக்கு உங்களால் கொடுக்க முடியுமா? ஏதாவது ஒரு சொத்தை கையகப்படுத்தி அன்றாடம் காட்சியாக இன்றைக்கு தெரு ஓரங்களில் இருக்கிறானே ஒருவனுக்காக உங்களால ஒரு சில நிலம் இடம் தர முடியுமா? எவ்வளவு பேர் மட்டா மனை போட்டு கிடக்குறான் மனைப்பட்டாக்காண்டி. நீ எங்க வந்து கை வைக்கிறீங்க? இஸ்லாமியுடைய இருக்கின்ற ஒரே அதிகாரம் வகுப்பு வாரிய போர்டு மட்டும்தான் இந்தியாவில். இஸ்லாமியருக்கு ஒரு அதிகாரம் என்றால் இந்த போர்டு கமிட்டி மட்டும்தான். அதையும் பாஜக அரசு, மோடி அரசு கையகப்படுத்த பார்க்கிறான். இதை கண்டித்து விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் மைய பாராளுமன்றத்தில் மோடி அரசை கேள்வி கேட்டது பிறகுதான் அவருடைய மைக் ஆஃப் பண்றாங்க. மோடி அரசு ஆட்சியேற்றவுடன் நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம், இந்த அரசு நமக்கு எதிரான அரசாக தான் இருக்கும். இன்றைக்கு மைனாரிட்டி அரசு என்று சொல்கிறோம். இந்த மைனாரிட்டி அரசை, இந்த சனாதன அரசை நாம் தூக்கி எறிவதற்காக எவ்வளவு பெரிய போராட்டங்களையும் வருங்காலம் எடுக்கணும். நாம் உயிரை கொடுத்தாவது RSS காரன், பிஜேபி காரனை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலிருந்து விரட்டி அடிக்கணும். 3% உள்ள பாப்பா இன்றைக்கு உச்ச அதிகாரத்தில் இருக்கான். உச்ச நீதிமன்றத்தில் இருந்து இன்றைக்கு அனைத்து அதிகார மையங்களிலும் பாப்பா குடியேறிவிட்டான். இதை இங்க உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தெரியல, இங்க உள்ள பிற்படுத்தப்பட்ட சகோதரர்களுக்கு இது தெரியல. அவர்கள் இன்றைக்கு பிஜேபி பின்னாடி ஏதோ ஒரு மாயில போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்றைக்கு நம் கண்ணை வைத்தே நம்ம குத்த பார்க்கிறான். இன்றைக்கு பாப்பா என்ன செய்யறானா, நம்முடைய கண்ணை வைத்து நம்மளை குத்துறக்கான வேலை பார்க்கிறான். வட மாநிலங்களை பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பொது இடத்துல தொழுவு பண்ண முடியல, ஒரு பொது மால்ல தொழுவு பண்ணதுக்காண்டி விரட்டி விரட்டி அடிக்கிறான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் அந்த நிலையை கொண்டு வர்றதுக்கு தான் ஒரு ஹோட்டல்ல போய் அந்த முட்டா பேராசிரியர் கேட்கிறான், இது என்ன அலால் செய்யப்பட்டதான்னு. அந்த பேராசிரியருடைய புத்திய பாருங்க, ஒரு ஹோட்டல்ல போய் அலால் செய்யப்பட்டதான் கேட்கிறாரு. நீ படிச்சானா படிக்கலான்னு தெரியல அந்த ஆளு. இத்தனை அலுவலகங்கள்ல, அரசு அலுவலகங்கள்ல, அரசு கட்டிடங்கள்ல எத்தனை இடத்துல பிள்ளையார் கோயில் இருக்கு? என்னைக்காவது ஒரு இஸ்லாமியர் கேட்டிருப்பாங்களா?
இன்னைக்கு மதுரையில மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்குள்ள என்னென்ன கோயில் இருக்கு? யாராவது ஒரு இஸ்லாமியர் கேட்டிருப்பாங்களா இத்தனை கோயில் இருக்குன்னு சொல்லி? இதெல்லாம் அரசு கட்டடம் தானே, அரசு நிலங்கள் தானே, இந்த இடத்துல கோயில் இருக்கு கேட்டுப்போமா? இன்னும் வரும் காலங்களில் கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கேட்போம். அரசு கட்டிடங்களிலும் அரசு நிலங்களிலும் கோயில்கள் இருக்கக்கூடாது. இதை எச்சரிக்கை உளவுத்துறை எடுத்துக்கணும். ஏனென்றால் நீ அங்க கோயில் இருந்தா அங்க ஒரு மசூதி இருக்கணும், அங்க ஒரு சர்ச்சை இருக்கணுமே. நீ மூன்றும் இல்லை என்றால் அங்க எதுவுமே இருக்கக்கூடாது அரசு கட்டிடங்கள்ல. பாருங்க, காவல் நிலையத்துக்கு போய் பாருங்க, போலீஸ் என்ன போலீஸுக்கு போனா அங்க எல்லா படமும் வச்சிருப்பாங்க, எல்லா படமும் இருக்கும். ஒரு இஸ்லாமிய படம் வை பாப்போம், ஒரு காயிதே மில்லத் படத்தோட பை வை, இல்ல ஒரு பிறைய வை, இல்ல ஒரு அம்பேத்கர் படத்தை வைக்க மாட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா உள்ள அத்தனை படம் இருக்கும். இதை ஏன் சொல்றேன்னா, அரசு நிறுவனங்கள் எவ்வளவு மோசமா இருக்கு. உங்க கையில நாங்க வகுப்பாளி கொடுத்து நாங்க என்ன செய்ய முடியும்? உயிரே போனாலும் இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் உங்களுக்கு துணையாக நிற்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.